என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் என்னை தத்தெடுத்த தாய் தமிழுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று உலக தாய்மொழி தினம். இன்று உலக தாய்மொழி தினம். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமலராய் விலங்குகளாய் உலகனைத்தும் நிகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாம் அமர தமிழரெனக் கொண்டு இங்கு வாழ்ந்திடல் நன்றோ. சொல்லி தே மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும்படி செய்தல் வேண்டும். தே மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும்படி செய்தல் வேண்டும். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமலராய் விலங்குகளாய் உலகனைத்தும் நிகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாம் அமர தமிழரென இங்கு கொண்டு வாழ்ந்திடல் நன்றோ. சொல்லி தே மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும்படி செய்தல் வேண்டும். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் ஒரு அரங்கில் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையுடன் விடைபெற்று செல்கின்றேன். நான் விடைபெற்று செல்கும் நான் கிருபாகரன் Dharsaananth.